ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஆரோக்கியமான ஒரு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அரிசிமா, கொஞ்சம் பொட்டுக்கடலை க்ரஷ் பண்ணி சேர்த்து வச்சுக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் வறுத்த பயிரும் சேர்க்கலாம். அதோடு சுடுதண்ணி ஊற்றி இப்படி கலந்து விட வேணும். அது கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உளுத்தமாக சேர்க்குறேன். இது வாசமானதும் சத்தாகவும் இருக்கும். சேர்த்து இப்படி பிசைஞ்சு எடுக்க வேணும். இதை அப்புறம் ஒரு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி ஸ்டீம் பண்ணி எடுங்க. ஸ்டீம் பண்ணும்போது இப்படி சாஃப்டாக இருக்கணும். ஸ்டீம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் திக் கோகோனட் மில்க் போட்டு கொதிக்க விட வேணும். கொதி இந்த மில்க் கொதித்து வரும்போது ஸ்டீம் பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டையை அதோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் சுகர், நீங்கள் பனங்கட்டி ஓ கருப்பட்டி ஸ்வீட்னஸ் விருப்பமானது எதுவும் சேர்க்கலாம். சேர்த்து கொஞ்ச நேரத்தில் இப்படி கொதித்து வரும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கி பரிமாறலாம். நான் அதோட கொஞ்சம் ஆல்மண்ட் சேர்த்துருக்கிறேன். இது இதோட நீங்கள் கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் சேர்த்து சாப்பிடலாம். சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரைக்கும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவு. Thank you. Enjoy பண்ணுங்கள்.